விஸ்வரூபம் எடுத்த kamarajar விவகாரம். மானம் ரோஷம் இருந்தால் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறு, annamalai வெளியிட்ட பரபரப்பு அறிக்கை. வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இதுவரை ஆண்ட முதலமைச்சர்களின் கர்ம வீரர் kamarajar மட்டுமே அனைத்து மக்களாக இப்போது வரை போற்றப்பட்டு வருகிறார். அந்த அளவுக்கு அவரது ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சியாக இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட காமராஜரின் ஆட்சி குறித்து கருணாநிதி செய்த பொய்யான பிரச்சாரத்தால் அவர் தோல்வி அடைந்தார். ஆனால் அப்படிப்பட்ட திமுகவினரோ காமராஜரையே அப்போது நாங்கள் தான் காப்பாற்றினோம் என்பது போன்று செய்திகள் வெளியிட்டு விமர்சனங்கள் உள்ளாக்கி வருகிறார்கள். குறிப்பாக திமுகவில் M P Trichy Siva Kamarajar A C இல்லாமல் தூங்கவே மாட்டார், இந்திரா காந்தி காமராஜரை கைது செய்ய இருந்தபோது கருணாநிதி தான் அவரை காப்பாற்றினார் என்று வெளியிட்டுள்ள பொய் செய்தி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கு எதிராக தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் தமிழ்நாட்டின் ஒரு அற்புதமான முதலமைச்சர் kamarajar மட்டுமே. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏகப்பட்ட பொய்யான பிரச்சாரங்களை முன்வைத்து காமராஜரை திமுக வீழ்த்தியது. அப்படிப்பட்ட காமராஜரை பற்றி திமுக பேசுவதற்கு அருகதை இல்லை. அவரது நேர்மையான ஆட்சியை ஒழித்து திமுக ஊழல் ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காமராஜரை பற்றி கருணாநிதி பேசியது இப்போது எடுத்து போட்டால் மானமுள்ள எந்த ஒரு காங்கிரஸ்காரனும் திமுக கூட்டணியில் இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு தனது கடைசி காலத்தில் கருணாநிதி போன்ற நபர்களை போன்று நூறு தலைமுறைக்கும் சொத்து சேர்க்காமல் மிக எளிமையாக வாழ்ந்தவர் தான் கர்ம வீரர் kamarajar. அதனால் எளிமையின் சிகரமான காமராஜரை ஏசி அறையில்லாமல் தூங்க மாட்டார் என்று திமுகவின் திருச்சி சிவா பேசியதை கடுமையாக எச்சரிக்கிறேன். மரத்தடியில் கட்டிலை போட்டு தூங்கியவர்தான் kamarajar என்று கூறியிருக்கும் annamalai தங்களது முன்னாள் முதலமைச்சரான காமராஜரை பற்றி உண்மைக்கு புறமான செய்தியை வெளியிட்ட திமுக கூட்டணியில் இருந்து congress கட்சி உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும், இரண்டு நாட்கள் மட்டும் இது குறித்து பேசிவிட்டு நாளை மறுநாள் திமுகவுடன் மீண்டும் சரண்டராகிவிடக் கூடாது. அதனால் திருச்சி சிவாவை மன்னிப்பு கேட்க சொல்வதோடு congress கட்சியும் மானரோசத்தோடு இதே வேகத்தில் திமுக கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கை என்று annamalai அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, நான் ஏன் பாஜகவில் இருக்க வேண்டும்? amithsha சொன்னது நடக்கவில்லை என்றால் பாஜகவிலிருந்து விலகுவேன். annamalai போட்ட திடீர் வெடிகுண்டு. உச்சகட்ட அதிர்ச்சியில் annamalai ஆர்மி. வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்துள்ளார்கள்.
அதையடுத்து தான் அளித்த பேட்டிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி என்று amithsha கூறி வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ நாங்கள் தனி பெரும்பான்மை பெற்று தனித்து ஆட்சி அமைப்போம் என்று கூறி வருகிறார். ஆரம்பத்தில் தமிழக பாஜகவின் தலைவர் nayinar nagendran amithshaவின் கருத்துக்களை உறுதிப்படுத்தி வந்தவர் இப்போது எடப்பாடி பக்கம் சாய்ந்து விட்டார். அதனால் அதிமுக தொண்டர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்காக நாமெல்லாம் ராத்திரி பகலாக வேலை செய்ய வேண்டுமா என்று தங்களது கொந்தளிப்பை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த நேரத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டு இருக்கிறார். அவர் கூறுகையில், இப்போது நான் பாஜகவின் ஒரு தொண்டனாக இருக்கிறேன். அதனால் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையில் நான் ஈடுபடவில்லை. அப்போது அவர்கள் என்ன பேசிக் கொண்டார்கள் என்பது எனக்கு தெரியாது. என்றாலும் என்னுடைய தலைவர் amithsha சொல்வதை நான் கேட்டாக வேண்டும். அவரது கருத்தை நான் எதிரொலிக்க வேண்டும். அவரை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்பதை ஒன்றுக்கு மூன்று முறை வெளிப்படையாக சொல்லிவிட்டார். அப்படி அவர் சொல்லியிருக்கும் போது கூட்டணி ஆட்சி இல்லை என்று சொன்னால் இந்த கட்சியில் ஒரு தொண்டனாக இருப்பதற்கு கூட எனக்கு தகுதி இல்லாமல் போய்விடும். என்னுடைய தலைவர் amithshaவின் கருத்தை வலுப்படுத்த முடியாமல் அவரது கருத்து மீது நான் சந்தேகத்தை எழுப்பினால் இந்த பாஜகவில் தொண்டனாகவும் தலைவராகவும் இருப்பதற்கு தகுதி இல்லாதவன் ஆகிவிடுவேன் என்பதே என்னுடைய கருத்தாக உள்ளது. என்னுடைய தலைவர் amithsha தான் இந்த கூட்டணியை உருவாக்கினார். இந்த கூட்டணியை உருவாக்கி எப்படிப்பட்ட ஆட்சி அமைக்க வேண்டும் என்று நினைத்தவர் அவர்தான். அப்படி இருக்கும்போது ஒரு தொண்டனாக இருக்கும் நான் அவருடைய கருத்துக்களிலிருந்து மாறுபட முடியாது. அதனால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்று amithsha அவர்கள் சொன்னதை நானும் சொல்லி வருகிறேன். ஆனால் சிலர் annamalai கூட்டணியை உடைக்க பார்க்கிறார், பிளக்க பார்க்கிறார் என்றெல்லாம் கூறுகிறார்கள். amithshaவின் கருத்தில் எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நான் மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம், தேமுதிக போன்ற கட்சிகளும் கூட்டணி ஆட்சி என்ற கருத்தில் உறுதியாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிகளின் தொண்டர்களும் தங்களது கட்சியும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றுதான் உழைக்கிறார்கள். ஆனால் பல கட்சிகள் சேர்ந்து தேர்தலை சந்தித்து ஓட்டுகளை பெற்று ஒரு கட்சி மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தால் அதை யாரும் ஏற்க மாட்டார்கள். அதனால்தான் இப்போது நான் தொண்டரின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறேன். இதில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து எதுவும் இல்லை. ஆனால் தமிழக பாஜகவில் உள்ள சிலர் amithshaஜி சொன்ன கருத்துக்களை மறந்துவிட்டு அதிமுகவின் குரலாக ஒலிக்கத் தொடங்கியிருக்கிறார்கள். அதோடு இப்படி சொன்னால் கூட்டணி உடைந்து விடுமோ என்று இவர்கள் பயப்படுகிறார்கள். ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற முடியாமல் இருக்குமானால் இப்படி ஒரு கூட்டணியே நமக்கு தேவையில்லை. நம்மை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் ஆட்சி பீடத்தில் பாஜக அமர வேண்டும். இதுதான் நமது முதல் நோக்கமாக இருக்க வேண்டும். அதனால் எந்த ஒரு பாஜகவினரும் அதிமுகவிடம் பணிந்து போகக்கூடாது. அதோடு டெல்லியில் இவர்கள் கூட்டணி ஆட்சி என்று amithsha இடத்தில் பேசாமல் அவர் அதை திரும்ப திரும்ப சொல்ல மாட்டார். பாஜகவுடன் எப்படியாவது கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக டெல்லியில் amithsha சொன்னதற்கெல்லாம் தலையை ஆட்டிவிட்டு இங்கு வந்த பிறகு அதிமுகவினர் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு பேசுகிறார்கள். இப்படி இருந்தால் எப்படி கூட்டணி கடைசி வரை சேரும், எப்படி திமுகவை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்று கூறியுள்ள annamalai, தேர்தல் நேரத்தில் பார்த்து கொள்ளலாம் என்பதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. amithsha சொன்ன கூட்டணி ஆட்சி என்ற கருத்தை வலுப்படுத்துவது உண்மையான பாஜக தொண்டரின் செயலாக இருக்க முடியும். அதைத்தான் நான் செய்ய போகிறேன். சிலரை போன்று கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில் பேசிக்கொள்ளலாம் என்று amithshaவின் கருத்துக்களை காலில் போட்டு மிதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோடு ஒரு உண்மையான பாஜக தொண்டனாக, amithshaவின் கருத்துக்களை தூக்கி பிடிக்க முடியாத ஒரு தொண்டனாக நான் ஏன் இந்த கட்சியில் இருக்க வேண்டும் என்ற கேள்வியும் என்னை நோக்கி எழுகிறது என்று annamalai அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் தமிழக பாஜக தலைவர் nayinar nagendran உள்ளிட்ட பலரும் தற்போது எடப்பாடி பழனிசாமியின் அடிவருடிகளாகிவிட்டார்கள். அதன் காரணமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி என்று amithsha சொன்ன அந்த கருத்தை புறக்கணித்துவிட்டு அதிமுகவின் ஆட்சி என்ற கோஷத்தை இவர்களும் எழுப்ப தொடங்குகிறார்கள். அதனால்தான் annamalai தனது கோபத்தை இந்த அறிக்கையில் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் amithshaவிடம் கூட்டணி ஆட்சி என்று ஒப்பந்தம் போட்டுவிட்டு எடப்பாடி பழனிசாமி இப்படி அதிமுக தலைமையில் மட்டுமே ஆட்சி என்று கூறுவதின் பின்னணியில் இன்னொரு முக்கிய காரணம் இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதாவது அதிமுகவை சேர்ந்த சில மாஜி அமைச்சர்கள் இந்த கூட்டணி ஆட்சி விவகாரத்திற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்களாம். குறிப்பாக பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி அமைத்தால் அதன் பிறகு அந்த கட்சி தமிழ்நாட்டில் அழுத்தமாக கால் பதித்துவிடும். அதிமுகவின் இடத்துக்கு அவர்கள் வந்து விடுவார்கள். அதனால் ஆட்சியில் அவர்களுக்கு பங்கு கொடுக்க கூடாது, நாம் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று எடப்பாடிக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறார்கள். அதனால்தான் தற்போதைக்கு அவர்களை சமாதானப்படுத்தவே எடப்பாடி இப்படி சொல்லி வருவதாக கூறுகிறார்கள். மேலும் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போகும் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட பல கட்சிகளும் கூட்டணி ஆட்சி என்றால் மட்டுமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவோம் என்று வெளிப்படையாக சொல்ல தொடங்கிவிட்டார்கள். அதனால் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கும் பங்கு தர மாட்டோம் என்று தேர்தல் நெருங்கும் போதும் எடப்பாடி பேசிக் கொண்டிருந்தால் இந்த கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் வரமாட்டார்கள். லோக்சபா தேர்தலை போன்று மீண்டும் எடப்பாடி தனித்து விடப்படுவார் என்பதும் தெரிய வந்துள்ளது.
kamarajar விவகாரத்தில் திருச்சி சிவாவுக்கு முட்டுக் கொடுத்த mk.stalin. கர்ம வீரர் kamarajar குளிர்சாதன வசதி இல்லாமல் தூங்க மாட்டார் என்று அவருக்காகவே அனைத்து அரசு விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய கருணாநிதி உத்தரவிட்டதாகவும் திமுக எம்பி trichy siva பேசியது கடுமையான சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் mk.stalin வெளியிட்டுள்ள இன்னொரு செய்தியும் அடுத்த சர்ச்சையை உருவாக்குவதாக அமைந்திருக்கிறது. அவர் என்ன கூறியுள்ளார் என்றால், காமராஜரை பச்சை தமிழர் என்று சொன்னவர் ஈவேரா. அவருக்கு எதிராக குடியாத்தம் இடைத்தேர்தலில் திமுக சார்பில் வேட்பாளரையே நிறுத்த வேண்டாம் என்று அண்ணாதுரை சொன்னார்.
அது மட்டுமின்றி kamarajar இறந்தபோது ஒரு மகனை போன்று கருணாநிதி தான் அருகில் நின்று இறுதி மரியாதை செய்தார் என்று மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். இதுவும் தற்போது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், கர்ம வீரர் காமராஜரின் பொற்கால ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக திமுகவின் கருணாநிதி அவரை மிக மோசமான முறையில் விமர்சனம் செய்தார். அவரை பற்றி தவறான செய்திகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து kamarajar ஆட்சிக்கு முடிவு கட்டியதே இந்த கருணாநிதி தான். அப்படிப்பட்ட திமுகவினர் இப்போது தாங்கள் காமராஜருடன் நகமும் சதையுமாக இருந்தது போன்று பேசுவது வேடிக்கையாக உள்ளது. அந்த வகையில் திருச்சி சிவாவின் மோசமான பேச்சுக்கு முட்டுக் கொடுக்கும் வகையில் தற்போது மு க ஸ்டாலினும் பேசியிருப்பது பொதுமக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது.